நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா kalai sorkal புதையல். kalai sorkal புதையல் எதுக்கு பேர் வச்சிருக்கேன்னா, இப்போ 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து பாடப்புத்தகங்களில் இருக்கிற kalai sorkal வந்து ஒரே மாதிரியாக இருக்கிற கலைச்சொற்களை தொகுத்து உங்களுக்கு ஒரு புதையலாக தந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இ மேகசைன் அப்படின்னா மின் இதழ்கள். அடுத்தது மேகசைன் அப்படின்னா பருவ இதழ். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான பொருளில் தான் வருது. இப்போ பார்ப்போம். ஈனா மின் அப்படிங்கும்போது இதில் எந்த குழப்பமும் இல்லை. மேகசைன் அப்படின்னா பருவ இதழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மேகசைன்னா வெறும் இதழ்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேகசைனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாள் இதழ், மாத இதழ், வார இதழ், ஆண்டு இதழ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே வந்து பிரித்து வராமல் மொத்தமாக பருவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன். இதுதான் வந்து பொதுவாக இருக்குது. இதை தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மேகசைன்னா பொதுவாக பருவ இதழ், எந்த பருவம்னு சொல்ல, வார இதழா, நாள் இதழா, மாத இதழா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்ல, ஆண்டு இதழான்னு சொல்ல. அப்போ பொதுவாக வந்து பருவ இதழ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எளிமையாச்சு. மேகசைனுங்கிறது வந்து பொதுவாக பருவ இதழ் எளிமையாயிருச்சு. அடுத்து வந்து இ மேகசைன் அப்படிங்கும்போது மின் இதழ்கள் அப்படிங்கிற மாதிரி மின் பருவ இதழ்னு கூட ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் வந்து அது வந்து சரியில்லை. மின் இதழ்கள் அப்படிங்கிறத வந்து தமிழ் பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. பருவ இதழ்ங்கிறது வந்து இ மேகசைனுக்கு வராது, மின் இதழ்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் வரணும். இது நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்டூன். கார்ட்டூன்னா வந்து கருத்து படம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேலி சித்திரம், குழந்தைகளுக்கான படம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் வரலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து எளிமையாக இருக்குது. இதுதான் சரியாக இருக்கும்னு உங்களுக்கு தோணலாம். கார்ட்டூன்னா கேலி சித்திரம், அது கேலி பண்ணுற மாதிரி தானே இருக்குது. அது குழந்தைகள் வந்து பார்த்து விரும்புவாங்க. குழந்தைகளுக்கான படம் கூட வரலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கருத்து படம்ங்கிறது வந்து சரியானது. இப்போ ஒரு சின்ன ஷார்ட்கட் பாருங்கள். கார்ட்டூன் மூலியமாக நமக்கு ஒரு கருத்து சொல்ல வராங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. கார்ட்டூன் மூலியமாக கருத்து சொல்ல வராங்க, அதனால் இது வந்து கருத்து படம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனிமேஷன். அனிமேஷன்னால வந்து பார்த்திங்கன்னா கார்ட்டூன் மாதிரியே தான் இருக்கும். அனிமேஷன் அனிமேட்டிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கார்ட்டூன் மாதிரியே தான் இருக்கும். அதனால் வந்து அனிமேஷன் வந்து கருத்து படம் ஒரு ஆப்ஷன் இருக்கலாம், குழந்தைகளுக்கான படங்கள், நகைச்சுவை படங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கூட இருக்கலாம். அடுத்து இயங்கு படங்களும் கொடுக்கலாம். இப்போது அனிமேஷன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அனிமேட் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வந்து பார்த்திங்கன்னா இயங்குதல் அப்படின்னு பொருள். அனிமேட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இயக்கத்தில் இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு மீனிங் இருக்குது தமிழில். அப்படிங்கும்போது அனிமேஷன்னா இயங்கு படங்கள் அப்படிங்கிற மாதிரி இயங்கு படங்கள் அப்படின்னு வரணும். மோஷன் பிக்சர்ஸ் அப்படின்னா இயங்குறு படங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்ப்போம். மோஷன்னா வந்து ஒரு இயக்கத்தில் இருக்கிறத வந்து மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பிக்சர்ஸ்னால் படங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இயங்குரு படங்கள். இங்கே குரு அப்படிங்கிறது இயங்குரு அப்படிங்கிறத வந்து இங்கே வித்தியாசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இயங்கு படம் அப்படின்னா இயங்குரு படம் அப்படின்னு இருக்குது. இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இயங்கு படம், இயங்குரு படம்னு இருக்குது. அனிமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கு படம் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கங்க. அடுத்து மோஷன் பிக்சர் அப்படிங்கிறது இயங்குரு படங்கள். உருங்கிறது வந்து இங்கே புதுசாக இருக்குது. மோஷன் பிக்சர்ஸ் அப்படிங்கும்போது இயங்கு உருவம், இயங்கும் உருவங்களின் படம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இயங்குரு படங்கள். என்னென்னா அனிமேஷனுங்கிறது ஒரே ஒரு வார்த்தையாக இருக்குது. அப்படிங்கும்போது இயங்கு படமாக இருக்கணும். அடுத்தது மோஷன் பிக்சர் ரெண்டு இருக்குது, இயங்குரு படங்கள் அப்படின்னு வரணும். அவ்வளோதான், எளிமையாக இருக்குது. இப்படிங்கும்போது உங்களுக்கு குழப்பமே வராது. கார்ட்டூன்னா கருத்து படம், அனிமேஷன்னா வந்து பார்த்திங்கன்னா இயங்கு படம், அவ்வளோதான். மோஷன் பிக்சர் அப்படின்னா இயங்குரு படம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரெண்டு வார்த்தைகளாக வரணும். மோஷன் பிக்சர் போது இயங்குரு படங்கள் அப்படிங்கிற மாதிரி வரணும். கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள். இப்போ கல்ச்சுரல் அப்படின்னா பண்பாடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வேல்யூஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா விழுமியங்கள் வந்து தமிழ் படிச்சிருக்காங்க. இப்போ வேல்யூஸ்ங்கிறது வந்து பண்பாட்டு மதிப்புகள், பண்பாட்டு சிறப்புகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் வந்து வேல்யூஸ் அப்படின்னா விழுமியங்கள் அப்படின்னு தமிழ் படிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேல்யூஸ் அப்படிங்கிற மாதிரி வே அப்படின்னு பார்த்துங்க. விழுமியங்கள் வந்து வி வருது. இப்போ வா வா வி வி உ உ வே வே வை அப்படிங்கிற மாதிரி ஒரு வரிசையில் கரெக்டாக வருது. அப்படிங்கிற மாதிரி கல்ச்சுரல் வேல்யூஸ்னாவே வந்து பண்பாட்டு விழுமியங்கள் அப்படிங்கிறது வரணும். இது நீங்கள் பார்த்து ஞாபகம் வச்சுங்க. ஒரு சின்ன ஷார்ட்கட் தான். வேல்யூஸ்னாவே விழுமியங்கள் தான் வரணும், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சரியான ஆன்சர் வந்து சூஸ் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ். எலமெண்ட்ஸ்னால் வந்து பண்பாட்டு கூறுகள். இது வந்து எலமெண்ட்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருட்கள், கூறுகள் அப்படிங்கிற மாதிரி வருது. இது எளிமையாக தான் இருக்குது. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா தான் விழுமியங்கள். அது வேல்யூஸு விழுமியங்கள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எலமெண்ட்ஸ்னால் கூறுகள், எளிமையாக இருக்குது. ஸ்கல்ப்சர்னா சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர்னா புடைப்பு சிற்பம் அப்படிங்கிறது எளிமையாக தான் இருக்குது. இப்போ ஒரு கல்லை வந்து செதுக்கி அதுலேருந்து ஒரு உருவம் வெளியே வர மாதிரி அப்படிங்கிற மாதிரி மீனிங் தான் வந்து எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படிங்கிற மாதிரி புடைப்பு சிற்பம். இது எளிமையாக தான் இருக்குது. இப்போ எபிகிராஃபு, அதுக்கப்புறம் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கல்வெட்டு. ஸ்கல்ப்சர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சிற்பம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மேலே பாருங்கள், இன்ஸ்கிரிப்ஷன், அதுக்கப்புறமா எபிகிராஃப், இதெல்லாம் வந்து கல்வெட்டுங்கிற மீனிங்கில் வருது. அடுத்து வந்து ஸ்கல்ப்சர் அப்படின்னா வந்து சிற்பங்கள். இது ரெண்டையும் நீங்கள் போட்டு குழப்பிக்கூடாது. இன்ஸ்கிரிப்ஷனால சிற்பம் மாதிரி வரக்கூடாது, அதே மாதிரி எபிகிராஃப்னால சிற்பங்கள் மாதிரி வரக்கூடாது. இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராஃப் எல்லாமே கல்வெட்டை வந்து குறிக்குது. ஸ்கல்ப்சர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சிற்பத்தை வந்து குறிக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா credit card, debit card, cheque, demand draft, pronote, ரசீது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்க் சம்மந்தமான இருக்கிறத வந்து பார்த்துக்கும். இப்போ நம்ம அதில் இருக்கிற எல்லாமே ஒரே பேஜில் நம்ம கொடுத்து எல்லாத்தையும் ஒன்றா தொகுத்துருக்கோம். அதில் இருக்கிற மற்றும் வேற்றுமையெல்லாம் பார்த்து நம்ம தவறுகளை வந்து குறைக்கிறதுக்கான வழியை நம்ம பார்ப்போம். இப்போ கிரெடிட் கார்டுனா வந்து பார்த்திங்கன்னா கடன் அட்டை. கிரெடிட்னாவே நம்ம கடன் வாங்குறது, அதுதான் கடன் அட்டை. அடுத்து டெபிட்னா வந்து பற்று அட்டை. பற்று அட்டை இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். பற்று அட்டை இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேள்விப்படல. கிரெடிட்னா கடன் கூட கேள்விப்பட்டிருப்போம். டெபிட்னா வந்து பற்று அட்டை அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செக்னா காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா வந்து பார்த்திங்கன்னா கேட்பு வரைவோலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை அப்படின்னு கூட கொடுப்பாங்க. ஆனால் தமிழ் பாடப்புத்தகங்கள் வந்து கேட்புன்னு இருக்குது. டிமாண்ட்னா வந்து கேட்கிறது, அதிகமாக இருக்கிறது அப்படின்னு மாதிரி டிமாண்டுனா கேட்பு, டிராஃப்ட்னா வந்து வரைவோலை அப்படின்னு தமிழ் படுத்திருக்காங்க. கேட்பு வரைவோலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ நோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு. இது ஒரு ஒப்புதல் கடிதம் மாதிரி. ப்ரோ நோட் அப்படின்னா ஒரு ஒப்புச்சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து சரியானது. அடுத்தது ரசீது வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு. ஒரு பணத்தை கொடுத்து ரசீது வாங்குறது வந்து ஒரு ரசீது போடணும், நம்ம பணம் கொடுக்கணும் அவங்களுக்கு. பணம் கொடுத்த பின்னாடி தான் ரசீது போடுவாங்க. அது வந்து பற்றுச்சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இப்போ இது ரெண்டே உங்களுக்கு குழப்பத்துக்கு ஏற்படுத்தலாம். ப்ரோ நோட்னா பற்றுச்சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு குழப்பலாம். இப்போ ரசீதுனா வந்து ஒப்புச்சீட்டு, பணம் கொடுத்து ஒப்புதல் தானே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கேயே நீங்கள் சரியாக பிரித்து அறிஞ்சிக்கணும். நம்ம ப்ரோ நோட்னா வந்து பார்த்திங்கன்னா ஒப்புச்சீட்டு, ரசீதுனா வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு. இப்போ ரசீதுங்கிறது வந்து பணம் கொடுத்து வாங்குறதுனா பற்றுச்சீட்டு. ஒப்புச்சீட்டு அப்படிங்கிற ப்ரோ நோட்னா வந்து ஒரு ஒப்புதல் கடிதம் மாதிரி. இப்போ பணம் கொடுத்து ரசீது வாங்குறது அது வந்து வேறு. இப்போ ப்ரோ நோட்னா இது நான் உங்களுக்கு கட்டாயமாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோ நோட் அப்படின்னா ஒப்புகை சீட்டு தான் ஒப்புச்சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான். மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம எளிமையாக தான் இருக்குது, நம்ம ஏற்கனவே படித்தது தான். அடுத்தது ஆடிட்டர், ஆடிட்டர்னா வந்து பட்டய கணக்கர். அடுத்தது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னா கணக்காயர். இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் என்னென்ன வரலாம்னா ஆடிட்டருக்கு கணக்கர், கணக்காயர், அடுத்தது பட்டய கணக்கர் அப்படிங்கிற 3 ஆப்ஷன் போட்டு குழப்பலாம். வெறும் கணக்கர்னு கூட வரலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன். இந்த ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வேர்டாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பட்டய கணக்கர் அப்படிங்கிற மாதிரி 2 வேர்டாக வரணும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 வேர்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கணக்காயர், கணக்காயர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு ஆய்வு செய்வாங்க, அதனால் கணக்கு ஆயர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஆடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டய கணக்கர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சிங்கிளாக இருந்தால் 2 வரணும். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இருந்தால் கணக்காயர் சிங்கிளாக வரணும். அதே கணக்கர்னு கூட ஒரு ஆப்ஷன் வரணும், அது வரக்கூடாது. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து கணக்கு ஆய்வு செய்வாங்க, கணக்காயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான் எளிமை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க தமிழ் பாடப்புத்தகங்களில். இது 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் பாடப்புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி, பிஹெச்னா டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னா முனைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. அதை தான் வந்து இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டாக்டரேட்னாலும் முனைவர் பட்டம், டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னாலும் பிஹெச்டி, பிஹெச்னா டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னாலும் முனைவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ஃபில், மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னா ஆய்வில் நிறைஞர், ஆய்வில் நிறைஞர். இந்த கலைச்சொற்கள் புதையல் தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தொகுப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து கலைச்சொற்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கிறத தொகுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரே மாதிரி இருக்கும்போது அதுக்குள்ளே உள்ள வேறுபாடுகள் நீங்கள் குழப்பம் இல்லாமல் எப்படி நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். 4 ஆப்ஷன் எப்படி வரும், இதுக்குள்ளே இருக்கிற வேறுபாடு, இது நம்ம எப்படி சரியாக சூஸ் பண்ணணும், ஷார்ட்கட்டு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பார்த்து கட்டாயமாக தெரிஞ்சுக்கங்க, பயன்படுத்திக்கோங்க. நன்றி.